வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATE அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது எவ்வளோ ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 40 சென்ட்டு சார். ஆமாங்க சார். இதில் வந்து ஃபார்ம் ஹவுஸ் அப்படியாவது ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டிட்டு வீட்டுக்கு தேவையானது காய்கறி அந்த மாதிரி ஒரு போர் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி 1 ஏக்கர் 40 சென்ட்டு சார். சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு சின்ன ஒரு சைட். ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை 40,000 ரூபா சொல்கிறாங்க சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 80 அடி கிட்ட வரும் சார். ஆமாங்க சார். சூப்பரான ஒரு சைட்டு. நம்ம உத்திரமேரூர்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வரும் சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போய் சைட்டு காட்டுறோம் சார். ரைட்டுங்களா? அதே மாதிரி 1 ஏக்கர் 10 சென்ட்டு, 1 ஏக்கர் 6 சென்ட்டு, 1 ஏக்கர் 2 சென்ட்டு அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 சைட்டு இருக்குது சார். அது எல்லாமே வந்து ஆவரேஜான ரேட்டு ஒரு 40,000 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க. நெகோசியபிளான ரேட்டு தான். ரைட்டுங்களா? பாருங்கள், ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குது. மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத இடம் சார். ஆமாங்க சார். சைட்டு வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ரைட்டுங்களா? ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த சைட்டு வந்து ரொம்ப விரும்பலாம் சார். ரைட்டுங்களா? ஓகேங்களா? கரெக்டாக நம்ம உத்திரமேரூர்லேருந்து 10 கிலோமீட்டர் வரும். அதே மாதிரி இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாம் சார். கண்டிப்பாக என்ன நெகோசியபிள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம் சார். ஓகேங்களா? ரைட்டுங்களா சார்? என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொடர்ந்து நான் வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன் சார். வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறேன் சார். சைட்டு விசிட் காட்டுறேன். ரைட்டுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.